ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், கிராஸ் கட்டிங் வெட்டுறதுக்கு பிகினர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப தயக்கமாக இருக்கும். இப்படி துணி எப்படி போடணுமா, இப்படி மார்க் பண்ணணுமா, எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற தயக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். உங்களுக்கான ஒரு ஈஸியான டிப்பு நான் இன்றைக்கி ஈஸியான மெத்தட், புதுசாக பழகிறவங்க எல்லாருமே நீங்கள் இந்த மெத்தடில் பழகிட்டு அதுக்கப்புறமா கிராஸ் கட்டிங்கை நீங்கள் பழகிக்கிட்டீங்கன்னு சொன்னால், டைரெக்டாக துணியிலேயே வெட்டுறது பழகிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த ஈஸியான மெத்தட் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரிங்களா? இப்போ நம்ம இந்த ப்ளவுஸோட சுற்றளவு பதினொன்றரை, பதினொன்றையில் நம்ம ஒரு மார்க் போட்டுக்குவோம். இது வந்து எல்லாருமே ஃபஸ்ட்டு பேப்பர் கட்டிங்கில் போட்டுக்கோங்க. பேப்பர் கட்டிங்னா பேப்பர் வந்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி காக்கி பேப்பர் தான் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இது காலண்டர் இருக்குது இல்லைங்களா, நம்ம வீட்டில் டெய்லி காலண்டர் இல்லை, மந்த்லி காலண்டர் இருக்கும்ல, அந்த ஷீட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. பழைய காலண்டரையெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அளவெடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற அவசியமும் இருக்காது. த கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பதினொன்றரை இன்ச்சில் உடம்பு சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ்னோட ஃப்ரண்ட்டு உயரம் உயரம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியான ஒரு டிப்பு. இப்போ பேக் தட்டினோட உயரம் பதினாலரை இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் கம்மியாக வச்சா பதிமூணு. இந்த உயரம் வந்துட்டு ஃப்ரண்ட் தட்டுக்கு ஃப்ரண்ட் உயரம் இது, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு, சரிங்களா? இந்த உயரம் இருக்கிற பேக் தட்டுக்கு இந்த உயரம் ஃப்ரண்ட் தட்டு வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு நீங்கள் புதுசாக அளவு எடுத்துகிட்டு இருக்கணுங்கிறது கூட இல்லை, இப்படி இருக்கிறதுக்கு இது கரெக்டான அளவு. ஆனாலும் உங்களுக்கு நான் அளவு எப்படி எடுக்கிறதுங்கிறதையும் நான் இப்போ ப்ளவுஸில் காமிக்கிறேன். இப்போ இந்த ஷோல்டர் பகுதி இருக்குன்னு வைங்க, இந்த ஷோல்டர் ஸ்டிச் பண்ணியிருக்கிற இந்த இடத்தையும் எடுத்துக்கோங்க, இந்த டாட் பிடிச்சிருக்கிற இந்த இடத்தையும் எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா எடுத்துட்டு மேலேருந்து இங்கே மேலேருந்து தையல் இருக்கிற இடத்துல தான் வச்சுருக்கேன், நான் எக்ஸ்ட்ரா வைக்கலை, ரொம்ப இழுத்து பிடிக்க வேண்டாம். பாருங்கள், பதிமூன்றரை வருது, சரிங்களா? இப்போ நான் இதில் சொல்லும்போது பதிமூணு சொல்லியிருந்தேன். பதிமூணு பதிமூன்றரை இது எல்லாமே ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் பதிமூன்றரை இருக்கிறதுனால நாம் பதிமூன்றரை வச்சுக்கலாம். எப்போவுமே பேக் தட்டை வச்சு அதுக்கு மேலே ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் இந்த அளவுகள் மட்டுமே நீங்கள் குறைச்சி ஃப்ரண்ட் தட்டு வெட்டினீங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக அதனோட கப் சைஸ் அளவுகள் வந்துட்டு பர்ஃபெக்டாக வரும். இப்போ நம்ம இதுக்கு பதிமூன்றரை இன்ச்சில் உயரம் மார்க் பண்ணிடலாம்.
பதிமூன்றரை இன்ச்சில் உயரம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதையும் ஒரு ஸ்கேலில் கரெக்டாக பாக்ஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ இதுக்கு கழுத்தினோட அகலம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டரை இன்ச் வைக்கிறோம். ரெண்டரை இன்ச் வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் கொடுத்துருங்க. ரெண்டரை இன்ச்சு. இது கழுத்து அகலமாக போடுவாங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு கால் இன்ச் சேர்த்து நம்ம வைக்கலாம். இது வந்துட்டு கழுத்து கரெக்டாக போடுறவங்க தான், அதனால் நம்ம ரெண்டரை இன்ச் மட்டுமே வைக்கிறோம். அடுத்தது ஷோல்டர் மூணு இன்ச்சு. மூணு இன்ச்லேயும் நீங்கள் ஒரு மார்க் கொடுத்துட்றீங்க. இப்போ இதனோட ஆம்கோல் சுற்றளவு பார்த்திங்கன்னா பதினாறு பதினாறு இருந்துச்சு. பதினாறு வர்றதுக்கு நம்ம இதனோட சுற்றளவு வந்துட்டு நமக்கு பதினாறு வர்றதுக்கு அஞ்சே முக்கால். நான் முன்னாடியே உங்களுக்கு போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அஞ்சே முக்கால் வைக்கலாம், இல்லைன்னா ஆறு வைக்கலாம். வச்சு பார்த்துட்டு நம்ம கரெக்டாக இருக்குதா அளவு அப்படின்றத ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போது ஸ்கேல் வச்சு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி நேராக பாக்ஸ் போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இப்போ இதில் பாடி சுற்றளவு எவ்வளோன்றதையும் கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. இதுதான் இவங்களோட பாடி சுற்றளவு. சரிங்களா? இந்த அளவு தான் இருக்கக்கூடிய ரெடி அளவு, ஒரிஜினல் ப்ளவுஸ் அளவு இந்த அளவு. இது எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு நம்ம இங்கே விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ இதனோட சுற்றளவு வந்துட்டு மொத்தமாக நாற்பது இன்ச்சு பாடி நாற்பது இன்ச்சு இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு இந்த ஆம்கோல் வளைவுக்கு நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, இது ஃப்ரண்ட் தட்டு நம்ம மறுபடியும் குடஞ்சி கூட வெட்டிக்கலாம். ஒன்றே கால் இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு ஒரு இப்படி ஒரு வளைவு கொண்டுட்டு வாங்க. ஃப்ரண்ட்டு தட்டுக்கும் போது ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க, ஒன்றே கால் வேண்டாம், ஒரு இன்ச்சு. பேக் தட்டுக்கு ஒன்றே காலும் ஃப்ரண்ட்டு தட்டுக்கு ஒன்று ஒரு இன்ச்சும் வச்சு கரெக்டாக அந்த வளைவை இப்படி கொண்டுட்டு வாங்க. இப்படி கொண்டு வந்து இதில் ஜாயின் பண்ணிடுங்க. மறுபடியும் தேவைப்பட்டாலும் நாம் இந்த ஃப்ரண்ட் தட்டில் குடஞ்சி வெட்டணுமா இருந்தால் வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை வெட்டியாச்சு. இவங்களோட கழுத்தினோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால். கழுத்தினோட உயரம் ஆறே முக்கால். இப்போ நம்ம இதை ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம்.
என்னடா இது கிராஸ் கட்டிங்னு சொல்லிட்டு நேராக வெட்டிட்டு இருக்காங்களே அப்படின்னு பார்க்குறீங்க எல்லாரும். கண்டிப்பாக இதை வச்சு எப்படி கிராஸ் கட்டிங் கற்றுக்கலாம் நம்ம அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம ஒரு பெண்டு இங்கேருந்து ஒரு பெண்டு கொடுத்து ஒரு ரவுண்ட் கழுத்து பண்ணிடுங்க. சரியா? இதன் கழுத்தினோட உயரம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால். இதை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த உயரம் பதிமூன்றரை இல்லையா? பதிமூன்றையிலிருந்து நீங்கள் இந்த சைடில் ஒரு ஒன்றரை இன்ச்சு ஏற்றிடுங்க இந்த பக்கம். அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை இப்படி கொண்டுட்டு வந்து இப்படி ஸ்கேல் வச்சும் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கரெக்டாக ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச் இருக்கிற மாதிரி இதை மார்க் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு உங்களுக்கு பட்டி வந்துட்டு அழகாக உட்காரும். ஓகேவா? இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாமா? இதை வச்சு தான் நான் உங்களுக்கு கிராஸ் கட்டிங் இப்போ சொல்லித்தர போகிறேன். வெயிட் பண்ணுங்கள் ஒரே நிமிஷம். இப்போ இதில் ஆம்கோல் அளவு பதினாறு இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போது இதில் பார்த்துக்கலாம். நம்ம இந்த தையலுக்கு அரை இன்ச் அங்கே விட்டுடுவோம். விட்டுட்டு ஒரு அரை இன்ச் கூடுதலாக இருக்குது. நம்ம இந்த பக்கம் கொஞ்சம் டைட் வச்சோம்னா சரியாக போயிடும். அப்படி இல்லைன்னா ஆறு இன்ச் வச்சதை இன்னும் கொஞ்சம் மேலே இந்த மாதிரி மார்க் பண்ணிங்கன்னா இந்த அளவு பெருசாக இருக்கிறது உங்களுக்கு கரெக்டாகிடும். இதில் வெட்டிடுங்க. இதை எப்போவுமே நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா வெட்ட ஆரம்பிங்க டேப்பில். இப்போ ஒரு நேர் பீஸு நம்ம உங்களுக்கு இது ஒரு அளவுக்கு நேர் பீஸ் வெட்டுறதுக்கு ஈஸியாக எல்லாத்துக்குமே தெரியும். இதை வச்சு கிராஸ் பீஸ் எப்படி நீங்கள் கட் பண்ணலாம் ஈஸி மெத்தடில் அப்படின்றத தான் நான் அடுத்த ஸ்டெப்பாக உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ நான் மேலே மார்க் பண்ணினது இதில் தான் வெட்டிட்டு போகிறேன். கீழே மார்க் பண்ணினதில் வெட்டலை. இதையும் கவனிச்சுக்கோங்க. ஓகே, இதை வச்சு நம்ம இந்த துணியில் கிராஸ் கட்டிங் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த துணியை பேக் தட்டு வெட்டினது போக மீதி இருக்குது. மீதி இருக்கிற பகுதியை இப்படி ரெண்டாக மடித்து போடுங்க. மடித்து போட்டுட்டு இதை பாருங்கள், இந்த கரபாகம் ரெண்டையும் சேர்த்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். இந்த மாதிரி மடித்து போடுங்க. மடித்து போட்டு இப்படி வைங்க. வச்சுட்டு பூ டிசைன் இருக்கிற மாதிரி இருந்தால் இப்படி நேராக நேராக மாங்காய் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போ இந்த துணியை எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் எடுத்து இப்படி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து உங்களுக்கு நேர் கட்டிங். ஓகேவா? இப்படி இருந்தால் இது நேர் கட்டிங். இதே பேப்பர் கட்டிங்கை இங்கே பாருங்கள், இப்படி சரி சாய்வாக வைக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு கரெக்டாக? இப்படி கிராஸாக கிராஸாக வச்சு கிராஸாக வச்சு நீங்கள் அங்கங்கே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த பேப்பரில் இருக்கிற அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இது நம்ம ஈஸியாக உங்களுக்கு கிராஸ் கட்டிங் தெரியலையே, இது எப்படி போடுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு புதுசாக இருக்கிற பிகினர்ஸ்க்கான டிப்பு தான் இது. சரிங்களா? இதில் இன்னொரு டிப்பு, கழுத்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், கிராஸ் துணியாக வந்துருச்சு இல்லையா? இவ்வளோதான். இதில் இன்னொரு டிப்பு இருக்குது. கழுத்து லூஸ் விழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்ற டிப்பு. இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். ஃப்ரண்ட் கழுத்தை மட்டும் கழுந்து கழுந்து ஷோல்டர் இறங்கி வருது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டு நிறைய சொல்லுவாங்க. அதுக்கான இப்போது ஃப்ரண்ட் கை ஃப்ரண்ட் கைகிட்ட நல்லா குடஞ்சி வெட்டுவோம் ஃப்ரண்ட் தட்டை எப்போவுமே. ஓகே, இப்போ நமக்கு அழகாக ஒரு கிராஸ் கட்டிங் துணி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இப்படி இழுத்து கொடுத்தா நல்லா இங்கேயும் லூஸ் கொடுக்கும், இங்கேயும் நல்லா இப்படி லூஸ் கொடுக்கும் கிராஸ் கட்டிங் வெட்டுறதுல. ஓகேவா? இப்போ இதில் வந்துட்டு உங்களுக்கு கழுத்து லூஸ் விழாமல் இருக்கிறதுக்கு, கழுண்டு விழாமல் இருக்கிறதுக்கு என்ன டிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட் நெக்கு நம்ம வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? இதில் இந்த இடம் வந்துட்டு ஃப்ரண்ட் நெக் நல்லா டீப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லூஸாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுவே மேலே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கழுண்டு வராது உங்களுக்கு. கொஞ்சம் டீப்பாக இருக்கிறவங்களுக்கு கழுண்டு வரும். என்ன பண்ணுறீங்க, ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. கால் இன்ச்சில் இப்படி மார்க் இந்த இடத்துல கொடுத்துட்டு இங்கேருந்து இப்படியே லைட்டாக பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல இருந்து இந்த கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த டைட் இங்கே வரும்போது இந்த கழுத்து வந்துட்டு உங்களுக்கு ஷோல்டர் இறங்கி வராமல் இருக்கும். இந்த டிப்பையும் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.